ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அஷ்டகிரிதனை சூழமைத்து நடுவில் சிவகிரியாய் சபையமைத்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த கிரிதோறும் இருக்கும் அம்முருகனினால் ஆட்கொள்ளப்பட்டு இன்று கபாலகிரியேறி வந்தோம் யாம் அருணகிரி நல்வாழ்த்துக்களை சிவமகா வாலை சித்தனுக்கு கனிந்து வழங்க ஆதி இறைநூலாய் அற்புத இறைநூலாய் சிவநூலாய் இருக்கின்ற சிவசூட்சம நூலது இன்று இவ்வையகமதில் ஆங்காங்கு வளர்ந்து கொண்டிருக்க, வளர்ந்த நிலைகளெல்லாம் பெருநிலைகளாக உயர்ந்து கொண்டிருக்க, அதன் பொலிவு கண்டு அதன் தெளிவு கண்டு உம் சிவசபை நாடி வந்து உம்மையே அனைத்துக்கும் பொதுவாய் வந்தமர்ந்த பொதுச்சித்தனாய் ஆதியிலிருந்து இதுவரை இருக்கின்ற சிவத்தின் ஆற்றலை ஒன்று ஒன்று சேர்த்த சிவசித்தனாய் அனைத்திற்கும் பொதுவாய் இருக்கின்ற தெய்வம் நீரென்று உம்மை வந்து வணங்கி சிவமகா வாலை சித்தனே நீரெம்மை ஆட்கொள்ளும் என்று உம் அடிபணிந்து சீடர்கள் வரும் காலங்களை மிக விரைவாக வரச் செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் சிவநிலை எதுவென்பதை அனைவருக்கும் சிந்தை தெளிந்து காட்டுகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிந்தையது தெளிய வேண்டும், அல்லதேல் சீரது கெட்டுவிடும். சீர்கெட்டால் ஆன்மாவது அதன் சீர்கெட்டு அது அலன்று உழன்று அது அழியும் நிலைக்கு தள்ளப்படும். ஆனால் அதனை அழிநிலையிலிருந்து அதை அழியாது காப்பாற்றி அதற்கு அறிவு கொடுத்து ஞானம் கொடுத்து அஞ்ஞானமது அது தெளிந்திருக்கையில் அது தெளிவாய் இருக்கின்ற உம்மோடு தம்மை இணைத்து கொண்டு இவ்வையகமது தெளிய, வையகத்தில் இருக்கின்ற கலியது தெளிய உம்மோடு இணைந்து பணி செய்யும் நல் ஆன்மாக்களாய் உம் சீடர்கள் யாவரையும் மாற்றுகின்ற நல் சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேர் ஆற்றலாய் கரியவனின் வடிவாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே, அன்று கரியவனும் கந்தனும் போட்டியிட்டார்கள் நல் ஞான பலத்திற்கு. அஞ்ஞான பலம் இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பலமாய் உம்மிடம் இருக்க, கரியவன் போல் உம்மையே கதியென்று சுற்றி வருவோர்களுக்கு மிக விரைவாக ஞான பலமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலது கிட்டுகின்றது. கந்தன் போல் இவ்வுலகதனையே வலம் வந்து பின்புதான் யாம் உம்மை அனைத்திற்கும் பொதுவானவன் நீரே அனைத்துமென்று உணர்வோம் என்றிருந்தால் சற்று தாமதமாக கிடைக்கின்றவாறு கொடுக்கின்ற சித்தனே, ஆனால் எவருக்கும் எப்பொழுது கொடுத்தாலும், முதலில் கொடுத்தாலும் இறுதியில் கொடுத்தாலும் அவை அனைத்தும் இறை நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம பெருநூல்களாய் இவ்வையகமதில் கொடுத்து வலம் வரச் செய்து இவ்வையகம் முழுவதும் வளைந்து நிற்கச் செய்து அவை அனைத்தும் சிவமகா வாலை சித்தனின் திருவடிகளில் அடிபணிந்து நிற்கச் செய்து வையகம் முழுவதும் களி இல்லா நிலைதனில் அது நல் கனிந்த யுகமாய் மாற்றுகின்ற அரும் பணிதனை உம் சீடர்கள் கொண்டு ஆங்காங்கு சூட்சமமாய் செய்கின்ற நீர் இயல்பு நிலையிலும் அதனை நிகழ்த்துகின்ற காலத்தை விரைந்து வரச் செய்கின்றவனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேராற்றலாய் பெருங்கருணை வடிவம் கொண்டவனாய் நீர் இருக்க உம்மை தம் அகந்தையது கரையச் செய்து உம்மையே கதியென்று வருவோர்களுக்கு கஞ்சமில்லாது அருள் ஞானமதையும் இகலோகத்திற்கு தேவையான இகலோக ஞானத்தோடு இகலோகத்தின் பொருளீ பொருள் நிலைகளையும் கொடுத்து செல்வ நிலைகளையும் ஐஸ்வர்ய நிலைகளையும் கொடுத்து இகலோக நிலைதனில் வாழ்கின்ற அந்நெறிதனையும் நன்னெறியாய் கற்றுக் கொடுத்து அவர்களை நல்வாழ்வு நெறிதனில் வாழச் செய்து இகலோகத்தோடு இணைந்து பரலோக வாழ்வுதனில் வாழ்ந்தால் எவ்வானந்தம் கிடைக்குமோ அவ்வானந்தத்தை அவ்வான்மாவிற்கும் அவ் ஆன்மா கொண்ட தேகத்திற்கும் கொடுத்து வலம் வர செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் அருணகிரி. அருணகிரியாய் யாம் இங்கு வந்து உம் நூல்தனில் உம்மை வாழ்த்த எமக்கு கிரியில்லாது அருமுகனின் மீது கொண்ட கிரியால் அவனடி வணங்கினோம். ஆனால் இன்று அவ் அருமுகனே நீரென்று உம்மீது கிரிகொண்டிருக்க ஆணவ கிரியது எம்மிடமிருந்து அகற்றிய சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஆணவ கிரியது இக்கலியுகமுதில் சூழ்ந்திருக்க அனைவர் அகந்தைக்குள்ளும் அது பெரும் கிரியாய் இருக்க அக்கிரிகையது சென்றால்தான் ஒருவனுக்கு புத்தி தெளியும். அவ்வாறு அகங்கார கிரிகைதனை அழித்து அவர்களுக்கு சுவசூட்சம நூல் கிரிதனை அவர்கள் கபால கிரிதனில் அமர வைத்து அவர்கள் சிந்தையது தெளிய வைத்து சித்தனாய் இவ்வையமதில் சிவமகா வாலை சித்தனின் சீடனாய் வலம் வரு வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று அருணகிரி வாழ்த்துகின்றோம்.
அறிவது வேண்டும், அனைத்தையும் அறிகின்ற அறிவு வேண்டும். அதற்கு எதை அறிய வேண்டும்? அனைத்துமாயிருக்கின்ற வாலை சித்தனை அறியுங்கள், அவனை அறிந்து தம்மை அறியுங்கள், அனைத்தும் அறியும் ஆற்றல் தனை பெறலாம் என்று இவ்வுலகம் அறிய எடுத்துரைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அனைத்திற்கும் அன்பே பொதுவுடைமை என்று எடுத்து வந்த சித்தனே, அன்பின் வடிவாய் அவதாரம் எடுத்து வந்த சித்தனே, உம்மை அன்பு கொண்டு காண்போர் யாவருக்கும் அன்பது பெருகிருக்க, அவர்கள் சூழ்கின்ற யாவருக்கும் அன்பே அரணாயிருக்க, அவ் அன்பில் அனைத்து தேவாதி சித்தர்களும் அவர்களை சூழ்ந்து இருக்க, அவர்களுக்கு எவ்வித வினைகளும் இக்களி வினைகள் அவர்களை அண்டாது, நல் அன்பு மிக்க கனிவினைகள் மட்டுமே அவர்களை அணுகுகின்றவாறு அருள் வளையமிட்டு காக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலைகள் தீநிலைகள் அவை அனைத்து நாளும் மனமது அடைகின்ற துன்பங்கள் இன்ப நிலைகள் அனைத்தையும் கடந்து நிற்கின்ற அருளானந்த நிலைதனை கொடுக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒருவன் இறையாயிருப்பதும் அவ்விறையின் அடிவணங்கி அவ்விறையாய் உயர்ந்திருப்பதும் பின்பு அவ்விறையிடமிருந்து விலகி நீசனாய் இவ்வையகமதில் வலம் வருவதும் அவரவர் அகந்தையது கொள்கின்ற நிலைதனில் இருக்கின்றது. அகமது கொல்லா நிலைதனில் அகந்தையது அவர்களிடம் இல்லா நிலைதனில் நல் அன்பது இருக்கின்ற வேளைதனில் அவர் இறையோடு இணைந்து இறையாய் வலம் வருகின்றார். அவ் அன்பது அகந்தையாய் அனைத்தின் மீதும் யாம் பற்று கொண்டிருக்கின்றோம் என்ற நிலை வருகின்ற பொழுது அவர்களை இவ் கலியுகமதில் இருக்கின்ற களி அது பற்றுகின்றது. அவ்வாறு களி பற்றுகின்ற வேளைதனில் இறை பற்று அவர்களை விட்டு அகல்கின்றது. அந்நேரமதில் அவர்கள் அகங்காரம் கொண்டு களிமாந்தனாய் அலைய, அவ்வாறு அலைகின்ற மாந்தர்களை கூட நன்னெறிப்படுத்த வந்து அவர்கள் அனைவருக்கும் தம் புண்ணியத்தினை தாரை வார்த்து கொடுத்து அழகு பார்த்து அவர்களுக்கு நல் அறிவு கொடுத்து மீண்டும் இறை மீது பற்று கொடுக்க வைத்து பற்று பெற வைத்து மீண்டும் இறையை அவர்களை பற்றச் செய்து வலம் வர வைக்கின்ற அவர்களை இறையாய் வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே இறை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் இவ்வினிய வேளைதனில்.
நல் இனிய நிலைகளாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் நிலை கொண்டு நீர் உரைக்கின்ற உரைகள் யாவையும் இனிய நிலைகள் என்று தம் இகலோகமதில் இணைந்து வாழ்கின்ற பொழுதே அதனை ஏற்றுக்கொண்டு உம்மிடம் வந்து தம்மை இணைத்து கொள்வோர்களுக்கு இறைநிலைதனையே மிக எளிமையாக இனிமையாக கொடுத்தமர்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அமிர்த நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் நிலையது எதுவென்பதை இவ்வையகம் அதற்கு காட்டி அமர்ந்து அந்நூலாய் அமர்ந்தவன் நீரென்று அனைவருக்கும் காட்டி அமர்ந்து காட்டிய நிலைதனில் உம்மை கட்டி பிடித்து கொள்வோர் யாவருக்கும் கலியது பிடித்து கொள்ளாது காத்து நிற்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கந்தனின் வேல்தனை செங்கோலாய் கொண்டிருக்க உம்மை தம் நாவுதனில் அனுதினமும் உரைத்து அமர்வோர் யாவருக்குள்ளும் நீர் செங்கோல் ஏந்தி அமர்ந்திருக்க இங்கு கலிகோல் ஏந்தி அலைகின்ற மாந்தர்களுடைய அகங்கார கலிதனில் உம்மை ஏற்று அமர்வோர் யாவரும் அவ் அகங்கார கலியனின் கலிகோலில் அவர்கள் சிக்காது நீர் அவர்களை செங்கோல் ஏந்தி காக்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நீர் அவர்களுக்குள் செங்கோல் ஏந்தி அமர்ந்திருக்க அவர்கள் கலிகூர்ந்து அமர்ந்திருக்க கலியது அண்டாது அமர்ந்திருக்கின்ற அருள் வரமதை அவர்களுக்கு கொடுத்து அவர் சந்ததிகளுக்கும் அவ்வரமதை இணையாய் கொடுத்து வளமர வைக்கின்ற இறை சித்தனே ஈசனாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் அது இறைநிலை என்பதை பெரும் நிலையே என்று இவ்வையகம் அதற்கு எடுத்துரைக்க வந்த இறை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இறை எங்கிருக்கின்றார்? இறை கோயில் தலாங்களில் இருக்கின்றாரா அல்லதேல் மறை மட்டைகளில் இருக்கின்றாரா இல்லதேல் மனிதன் வடிவிதனில் இருக்கின்றாரா இல்லதேல் மனிதனாக இருக்கின்றாரா என்று ஒவ்வொருவரும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்க ஒவ்வொருவனும் இறையே, அவனவனுக்கு அவனே இறை, அவனே தமக்கு தம்மை அகங்கார இரையாக்கி கொள்வதும் அவ்வகங்காரத்தை அகற்றி தம்மை இரையாக்கி கொள்வதும் அவன் கையில் தான் இருக்கின்றது என்பதை எடுத்துரைத்த இறை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
ஒருவன் அனைத்தும் தம்முள் அடங்கியிருக்கின்றது, தாம் அனைத்தையும் கடந்தும் அமர்ந்திருக்கின்றோம், எனவே கடவுளாய் அமர்ந்திருக்கின்றோம் யாவரும் என்பதை ஒருவன் உணர்கின்ற பொழுது அவன் கடவுளாய் இருக்கின்றான். ஆனால் அவ் அனைத்தும் எம்மால் தான் நிகழ்கின்றது என்று ஒருவன் நினைக்கின்ற பொழுது அனைத்திலும் யாமே கலந்திருக்கின்றோம், அனைத்தையும் கடந்தும் இருக்கின்றோம், அனைத்தும் எம்முள் இருக்கின்றது, எனவே அனைத்தையும் யாமே செய்கின்றோம் என்று ஒருவன் அகங்காரம் கொள்வானாயின் அவன் அரக்கனாக நீசனாக மாறுகின்றான். அவ்வாறு அகங்காரம் கொள்ளாது அனைத்திலும் யாம் கலந்திருக்கின்றோம், யாம் அனைத்தையும் கடந்தும் இருக்கின்றோம், எவ்வித இன்ப துன்ப நிலைகள் வந்தாலும் அவை அனைத்தும் யாம் செய்த கர்ம வினைகளினால் வந்தவையே, அதனால் எமக்கு இன்பமும் அல்ல, வருகின்ற நிகழ்வு கண்டு துன்பமும் அல்ல என்று ஒருவன் தம் மனமதை சமமாக்கி இருப்பானாயின் அவன் சதா சித்தனாய் சதாசிவனாய் இவ்வையகமதில் வலம் வரும் அருள் வரமதை பெறுகின்றான். அந்நிலைதனை இவர்கள் யாவருக்கும் கலியுக மாந்தர்களுக்கு உணர்த்த வந்த சதாசிவ சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பிரம்ம ஞானமது கிட்ட வேண்டும், பிரம்மனாய் வாழ வேண்டும் என்றெல்லாம் ஆசை கொண்டிருக்க அவ்வாசைகளெல்லாம் நிராசையாக இருக்க பிரபஞ்ச சித்தனாய் உம்மை ஏற்றுக்கொண்டு உம்மை வாழும் குருவாய் ஏற்று ஒருவன் வலம் வருகின்ற வேளைதனில் அப்பிரம்ம ஞானம் எதுவும் அறியா நிலைதனிலிருந்து எது வேண்டுமோ அதை நினைத்த பொழுது தமக்குள் அறியும் ஆற்றல் தன்னை பெறுகின்ற சித்தனாய் ஒவ்வொருவனையும் பிரம்ம ஞானம் கொண்ட பிரம்மனாய் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே பிரபஞ்ச சித்தனே நீர் வாழி என்று யாம் அருணகிரி வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் அருணகிரிதனை எம்மை ஆட்கொண்டான் ஆறுமுகன். அதனால் அனுதினமும் அவன் புகழ் பாடுவதையே வேலையாக கொண்டிருந்தவன், அவ்வேலவனின் புகழ் பாடுவதை மட்டும் வேலையாக கொண்டிருந்தவன் இன்று உமன் அவ்வேலவனின் வடிவாய் வந்த உம் புகழை பாடுவதில் பேரானந்தம் கொண்டிருக்கின்றோம் சித்தனே. அவ்வாறு யுகங்கள் தாண்டி காலங்கள் கடந்து இக்கலியுக மாந்தர்களுக்கு இவ்வருணகிரிதனை வந்து நல் வாழ்த்துதலாய் உம்மை வாழ்த்த வைத்த நிலைதனை காட்டி அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்காலை வேலையது நல் கனியுகம் கலியுகமதில் நல் கனி உள்ளம் கொண்ட மாந்தர்களும் எழுகின்ற வேளை, அகங்கார கலியன்களும் எழுகின்ற வேளை, இதில் உம்மை தமக் உம்மை தம் கரம் கொண்டு தம் சூட்சம கரம் கொண்டு அன்பு கரம் கொண்டு தம் உம்மை பிடிப்போர் யாவருக்கும் அவ் அகங்கார கலியனவன் அண்டாது இவ்விகலோகமதில் அவர்கள் வாழ்ந்து கொண்டு நல்நிலையாய் கலியண்டா நிலைதனில் அவர்கள் கனி அகம் கொண்டு வாழ்கின்ற அருள் வரம் அதை கொடுத்து அழகு பார்க்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று கந்தனின் நாளாய் கதிர்வேலவனின் நாளாய் இக் அதிகாலை வேளைதனில் உம்மை அகமகிழ்ந்து யாம் அருணகிரி வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு அமர்கின்றோம். வாலை சித்தனே நீர் வாழி என்று உரைத்து. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.